என்னைக்கு பேரை மாத்த போறான்னு தெரியல. முத்துராஜு, சம்மங்குளம் சமூகராஜு, கடுகு சந்த ராக்கெட் ராசு, எத்தனை ராஜுடா?
பூரா ராஜு.
ஆமா, ஆரம்பிச்சிடுமா? மைக் செட்டுக்கார எங்கப்பா 4 பேர் உட்காந்துருக்கீங்களா? கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகல, ஆகாது. ஆகாத வரை உனக்கு நல்லது.
உனக்கு பாட்டை பாத்தியா?
கல்யாணம் ஏண்டாக்க பாட்டு போட சொன்னா கருவாச்சி கருவாச்சிங்கிறேன்டா. உன் வாயில
உண்மையை தானே சொல்லியிருக்கேன் தம்பி.
நல்லா பாட்டா போடுறது இல்லையா? செக்க செவந்தவளை செவத்தியம்மா அப்படின்னு போடாம கருவாச்சு என் கருவாச்சு. நானே இந்த 30 கிலோ பெயிண்ட் ஏத்துறதுக்கு நான் படுற பாடு பெரும்பாடா இருக்கு.
உன்னை எப்படியோ பார்த்துருக்காப்ல.
அதனால அப்படிங்க மாமா, நல்லா எனக்கு மட்டும் நல்லா ஏத்தி வச்சுட்டு இந்த ஆளுக்கு ஏத்த வச்சு விடுறேன். வாயை பிடிச்சி இழுக்கட்டு முதல்ல. சும்மா நிக்காதீங்க, நான் சொல்ல மாதிரி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, அப்படி சொல்லுபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க. இந்த வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா? இந்த வயசு தெரியாதா, என்ன பண்ணும் புரியாதா? பார்க்க இருக்கு, இது இருக்கு, கொண்டை இருக்கு, உனக்கு என்ன வேணுங்க?
சும்மா நிக்காதீங்க, அப்படி சொல்லுபடி வைக்காதீங்க. ஆஹா போடா தா ஆடு போடு ஆடு ஆடு
பச்சை பார்வை தீராதடி, மச்சாங்குடி அங்க மாறாதடி. பாடியா?
பாடுமா
பச்சை பார்வை தீராதடி, மச்சாங்குடி அங்க மாறாதடி. தேவியே வந்தனோ பூசவா சந்தனோ, தேவியே வந்தனோ பூசவா சந்தனோ. பச்சை பார்வை தீராதடி, மச்சாங்குடி அங்க
மாறாடி. ஆடு போட் தா
காட்டு ரோசா, காட்டு ரோசா, பாசமுள்ள காட்டு ரோசா, காட்டு ரோசா,
ரோசா காட்டு ரோசா புள்ள வடி புள்ளே காட்டு ரோசா. ஆடு போடு தா.
மாமா உங்க பொண்ண கொடு,
ஏ மாமா முன்ன கொடு,
மாமா சொல்லி போடு. சாமியை போட்ட முடிச்சு அதுதாங்க மூணு முடிச்சு தாலி கட்டவனே இல கொட்டவனே இல வந்துருச்சு, ஊரு உலகத்தை நீ எதுக்கு வந்துருச்சு. மாமா
மாமா முன்ன கொடு, சொல்லி கொடு. போடு போடு. என்னம்மா? ஏ மாமா முன்ன கொடு, போடு.
யா யா
ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்கங்க, நான் ரொம்ப நல்ல புள்ள.
ஊருக்குள்ள ஒன்ன பத்தி, ஏய் ஊருக்குள்ள ஒன்ன பத்தி என்னமா பேசுறாங்க.
வாயா மாப்பிள்ளடா யோக்கியதான்
நீ பெருமை யோகியதா,
நீங்க செஞ்ச மாப்பிள்ளதான் யோக்கியதான் எப்பா நீங்க செஞ்ச யாரு கட்டுங்க அம்மாடா தாலி கட்ட மாட்டேன்.
நீ செஞ்ச பாக்கியந்தா.
ஆயிரத்த வரைக்கும் அம்மாடா தாலி விட்ட கேட்டு என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச
மாமா நீ சொன்ன கேளு, பொண்ண கொடு, ஏ சொல்லி கொடு,
மாமோ மாமா மாமோ.
ஆமா சொல்லி கொடு.
நல்ல அருமையான பாடல் மாமா. உங்க பாட்டுக்கு என் கப்பு பரிசு.
என்ன கப்பு?
என்ன குண்டி கழுவுற கப்பு முண்டை தத்திரியா முடிச்ச முண்டை ஆத்தாள வந்து சேர்ந்துருக்கு பாரு.
ஏய் அந்த கப்பு தான், கப்பே நெளிஞ்சு போய் கிடக்கம்மா. வெற்றிவேல் சொல்றாப்புல கப்பே நெளிஞ்சு போயிருக்கான்.
என் கப்புன்னு நினைச்சு உனக்கு எப்படா தெரியும்?
அந்த வெற்றிவேல் மாமா சொல்றாப்புல.
பேரை பத்தியா ஒரு முகமே சரியில்லை, உனக்கு திருமுருகன் பேரு.
ஆமா பாத்தியா?
அதனால முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்ட ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆமா உண்மை உண்மை.
உண்மைதானே? இந்த ஊருக்காரவங்க எவ்வளோ சிரமப்பட்டு கொட்டாய்களை அமைச்சு நம்ம நாடகக்காரர்களுக்கு பொழப்பு கொடுத்துருக்காங்கன்னா அது பெரிய விஷயம்.
ஆ விஷயம்.
உண்மைக்குமே இந்த கிராமம் நல்லா இருக்கணும். பெண்கள்லாம் அழகா உட்காந்துருக்காங்க.
ஆ
இந்த விடிகிற வரையும் முருகனும் வள்ளியம்மையாரும் மாலை மாத்துற வரை யாரும் எந்திரிச்சு போகக்கூடாது. என்னப்பா எந்திரிச்சு போனீங்கன்னா அம்புட்டு பேத்துக்கும் வெள்ளச்சாவலை கட்டி தொங்க விட்டுருவேன்.
வெள்ளத்தவளையா? அது எங்க இருக்கு? பூரா கருப்பு தவளையா தான் வச்சிருக்க.
என்னப்பா நீ என்னதான்டா சொல்ல வர?
ஏய் வெள்ளத்தவளை எங்க வச்சிருக்க?
நீ என்னதான் சொல்ல வர?
உன்னை உரிச்சு உப்ப தடை போடுவான்.
யாரு நீயா?
ஆமா
மாட்டிராத, உன் மட்டை கம்பு காலி ஆயிரும்.
பாப்போம் காலையில.
கொத்தனார் வேலைக்கு தானே போற?
ஆமா.
ஜெயபாண்டிகிட்ட கேட்டு பாரு எங்களை பத்தி. அதனால நான் எப்படி பாட போறேன் தெரியுமா? நான் பாடுற மாதிரியே பாடி நீ ஜெயிக்கணும். பாடி ஜெயிச்சிட்டியா நான் திருமுருகன் அவர்களே, நீ எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட கொடுக்கணும்.
ஆ சரி.
என்ன அதுக்கும் சரியா?
ஏமா
என்னடா ஏமா உன்னை போட்டு ஓமான்னுக்கிட்டு கிடக்குற?
ஏம்மா நான் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாம்மா?
அடேங்கப்பா, உனக்கு பொண்டாட்டியா இருந்துட்டாலும் புங்கு பொழந்து போயிரும் முதல்ல.
சரி விடு விடு, சரி விடு விடு, ஆசைப்பட்ட இல்லை விடு.
ஆமா கேத்துரா சாமி, மூத்திரம் வந்துருச்சுடா எனக்கு, நல்லா இருப்ப.
ஏம்மா ஆசைப்பட்ட இல்லை.
போட்டுருமா?
ஆ போட்டுருவான்.
பிடிங்க.
ஆ
மேல மேல ஏறு, மேல ஏறு.
மேலே ஏறுவா.
வேற மசகிட்ட வேணா ஏறுவ. கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்துல பாடியா.
என்னம்மா பாடின? ஏய்
கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்துல, கடலை கொலை ஓரத்திலே
கலவை குலை ஓட்டு, கலவை குலை ஓட்டு, கலவை குலை ஓட்டு.
அந்த காரப்புறா
அந்த காடப்புறா
4 நாளைக்கு எங்களோட நீ நாடகத்துக்கு வந்தேன்னா வெதர் வெடிச்சிரும் உனக்கு, ஞாபகத்துல வச்சுக்க.
எதுக்கு நீ பாடுமா?
அந்த காடப்புறா கலைஞ்சோடனே
அந்த காடப்புறா கலைஞ்ச உடனே
ஐயா கலக்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அடி கலங்குதடி என் மனசு என் மனசு என் மனசு.
சோழ கொலை ஓரத்துல, சோழ கொலை ஓரத்துல திருமுருகன் ஒண்ணு புட்டனா சோழ கொலை ஓரத்துல
அடி சோழ கொல்ல உரத்தே சோழ கொல்ல உரத்தே அடி ராதாச்செல்வி உடனே. சும்மா இருங்கம்மா.
முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க.
முக்குலத்து சிக்காமுங்க முத்து ராமலிங்காமுங்க.
ஐயா முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க.
முக்குலத்து சிக்காமுங்க முத்து ராமலிங்காமுங்க.
ஐயா பிறந்து வளர்ந்த பூமி அதை போற்றி பாடணும் சாமி,
அடி உறந்து வளர்ந்த பூமி,
அதை போற்றி பாடணும் சாமி.
உறந்து வளர்ந்த பூமி நல்ல போட்டி பாடுவோம் சாமி. ஆஹா நல்ல ஆட்டு ஆடு. ஆஹா தா தா ஆ
ஐயா மன்னாதி மன்ன வரார் மறவர் குலர் மாணிக்கமா.
மன்னாதி மன்னவரா மரபகுலா மாணிக்கமா.
மன்னாதி மன்ன வரார் மறவர் குலர் மாணிக்கமா. முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க.
முகுலத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க.
எங்க முக்குளத்து சிங்கமுங்க தேவர் முத்து ராமலிங்கமுங்க.
முகுலத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க. ஆடு வரா தா
பாசி படந்த மலை இங்க படுத்துறங்க பஞ்சு மலை. தேவர் பாசி படந்த மலை படுத்துறங்க பஞ்சு மலை. முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க.
முகுலத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க. சூப்பர். ஆடு ஆடு
உருண்ட மலை திரண்ட மலை. பாடுங்க முருகா.
அடி உருண்ட மலை மலை
கனக மலை
அடி ஒய்யார கழகு மலை.
பசும்பொன்னிலே பிறந்த தங்கம்,
அப்படி பசுமணியில பிறந்த தங்கம்,
எங்க பசும்பொன்னிலே பிறந்த தங்கம் முத்து ராமலிங்க சிங்கம்.
பசுமணியில பிறந்த தங்கம் முத்து ராமலிங்க தங்கம்.
ஐயா பசும்பொன்னிலே பிறந்த தங்கம் முத்து ராமலிங்க சிங்கம்.
பசுமணியில பிறந்த தங்கம் முத்து ராமலிங்க தங்கம்.
ஆடு ஆந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. லூச டான்ஸை கூட்டு வர சொன்னா லூசை கூட்டு வந்துட்டு இருக்கீங்களப்பா.
ஏண்டா எனக்கு லூசு உனக்கு தெரியும். அதனால சந்திக்கக்கூடிய விரைவா சந்திக்கணும்.
ஆ
அன்பு வாத்தியார், ஆறுயிர் வாத்தியார். ஆமா, நாடக கலைகளே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய சோழங்குருணி தங்கராஜ். ஆமா, நல்லா பேசுவாரு, நல்லா பாடுவாரு, அருமையாக வசனம்லாம் சொல்லுவாரு.
ஆமா, பாடுவாரு, ஆமா
தேவரையா புகழை பத்தி எப்படி திகழ்ந்து அழகா சொன்னார் பார்த்தீங்களா?
ஆமா,
அவர் மாதிரியே யாரு இருக்கிறா சொல்லு பாப்பா?
யாருமே கிடையாது.
எல்லாம் குடியும் குடுத்தனமா தான் இருக்கிறாங்க.
ஆ.
அதுதான் உண்மை. தமிழ்நாட்டை திருத்தணும் முதல்ல. நம்ம தமிழ்நாடே திருந்தாம இருந்தா நம்ம எங்க ஓறது சொல்லுங்க திருமுருகா.
ஆ.